வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் என்பது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்போது இங்கு உடல் தானம் செய்யப்பட்ட ஒருவருடைய உடலை ஆம்புலன்ஸில் வைத்து தற்போது உறவினர்கள் வந்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் 2014ஆம் ஆண்டு வேலுச்சாமி என்பவர் தனது உடலை தானமாக மருத்துவக் கல்லூரிக்கு கொடுத்திருக்கிறார். தற்போது வயது மூப்பின் காரணமாக 83 வயதில் அவர் உயிரிழந்த நிலையில் தற்போது அவருடைய உடல் மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக கொடுப்பதற்காக அவர்கள் உடலை 1:30 மணி அளவிலே ஆம்புலன்ஸ் வழியாக ஏற்றி இங்கு வந்திருக்கிறார்கள். அப்பொழுது மருத்துவக் கல்லூரியில் உடலை பெற்றுக்கொண்ட பின்பு அதை எங்கே வைப்பது என்ற குழப்பம் வந்திருக்கிறது. ஏனென்று கேட்டால் வாக்கு எண்ணிக்கை மையம் என்பது தற்போது மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருப்பதனால் அந்த இடத்தில் உடலை எப்படி வைப்பது என்பது குழப்பம் நீடித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது உடலுடன் அவரது உறவினர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறார்கள். மருத்துவத்துறை அதிகாரிகள் தற்போது மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவுடன் தற்போது ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு 3 மணி நேரமாக இந்த உடலை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அவர்களுடைய மகன் மற்றும் உறவினர்கள் இங்கே அவர்கள் காத்திருக்கிறார்கள். இதற்கு பல்வேறு காலதாமதம் ஏற்படுகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர அந்த அவருடைய இராணுவ படையிலே அவர் விமானப்படை வீரராக பணியாற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாது இவருடைய மனைவியாரும் பணியாற்றியிருக்கிறார். அவருடைய மகனும் தற்போது பல்வேறு சமூக செயல்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு பல்வேறு உயர்ந்த பணிகளை செய்திருக்கக்கூடியவர் தற்போது அவர் உடலை மருத்துவ மாணவர்கள் பயன்பாட்டிற்கு தானமாக கொடுத்திருக்கிறார். ஆனால் 2014ஆம் ஆண்டு கொடுத்து இன்று அவர் உயிரிழந்து, ஆனால் 3 மணி நேரமாக அந்த உடலானது தற்போது ஆம்புலன்ஸ் வாகனத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. வேதனை அளிப்பதாக உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய மகன் சுவாமிநாதன் நம்மோடு இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம். காலதாமதம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் சொல்றாங்க?
அதாவது அனாட்டமின்றதுல தான் அவருடைய உடலை பாதுகாப்பதற்கான திரவ தொட்டிகள் எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் இந்த இடத்துல தான் உடல் தானம் பண்ணுறவர்களை உரிய மரியாதையுடன் அரசு வாங்கி கொள்வாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஒரு 1:30க்கெல்லாம் கொண்டு வந்துருங்கன்னு. ஆனால் 1:35 40 ஆயிடுச்சு. உடனே மார்ச்சரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மார்ச்சரி கொண்டு போன உடனே அவங்க வந்து இறக்கி வச்சுக்கிறதுக்கு வேறு எதுக்கு வந்தாங்க. எங்கே வாங்குறீங்க, எதுக்காக இங்கே வாங்குறீங்கன்னு கேட்டோம். அதுக்கான ஒதுக்கல் வந்து அவங்க ஒரு தனி இதில் வைக்க போகிறோன்னு சொன்னாங்க. சரி கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொன்னோம். ஒரு கபோர்டு மாதிரி பீரோவா இழுத்து மூடுறதுல அந்த உடலை வைக்கக்கூடிய ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்க மற்ற இதில் இறந்தவங்களுடைய உடலை வைக்கக்கூடிய பெட்டியில் இதை வச்சுருவோம், நீங்கள் 6ஆம் தேதி வந்து இந்த உடலை வாங்கிட்டு போய் அனாட்டமியில் கொடுத்துக்குங்கன்னு சொன்னாங்க. ஐயா அது வந்து அப்படி இல்லை, நீங்கள் வந்து அது காரணம் அவங்க சொன்னது ஓட்டு பெட்டியெல்லாம் வச்சுருக்கனால எங்களுக்கே பாஸ் கொடுத்தேன், நாங்களே உள்ளே போயிட்டுருக்கோம், அதனால் வந்து நாங்கள் எல்லாருமே போக முடியாது, நாங்கள் எல்லோரும் வரலை, நீங்கள் சொல்லக்கூடிய விதிமுறைகளை நாங்கள் முழுமையாக கடைபிடிக்கிறோம்னு சொல்லிட்டோம். அப்போ உடனே ஆரம்பம் வந்து அனுப்பிச்சி விட்டு மாவட்ட ஆட்சியருடைய உதவியாளர்கிட்ட பேசினாங்க. அவங்கள அனுமதிக்கலாம்னு அவர் சொன்னார். திருப்பி அனுமதிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து கலெக்டரை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. கலெக்டரை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க வந்தவங்க எங்களுக்கு எந்த தகவல் சொல்லாமட்டாங்க. அதனால் நாங்கள் வேனுக்கிட்டே ஒரு அரை மணி நேரம் சும்மாவே நின்றுட்டுருக்கோம். திருப்பி என்ன ஆனதுன்னு கேட்கல. திருப்பி டேனே சொல்லி எங்களை கூப்பிட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் அவங்க போயிருக்காங்க, நீங்களும் போய் கேட்டுக்குங்க, கேட்டுட்டு போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் எங்கள் தரப்புல இருந்தும் ஒரு 2 பேர் போயிருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். காவல்துறையிலும் வந்தாங்க. அதை போய் என்னன்னு சொல்லி விரைவில் கொஞ்சம் வேலைகளை முடித்தாங்கன்னா, ஏன்னா அதுக்காக வந்து உடலை தானம் பண்ண வந்தவங்களை வரவேற்கணும், மாலை போடணும். அது மட்டும் இல்லை, தமிழக அரசுடையும் ஒரு கோரிக்கை, உடல் உறுப்பு தானம் செய்கிறவங்களுக்கு அவங்க அரசு மரியாதை தர்றாங்க. நாங்கள் அரசு மரியாதை கூட கேட்டிருந்தோம். ஏன்னா உடலையே தானம் பண்ணுறாரு, அதனால் அவருக்கு ஒரு அரசு மரியாதை செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். இல்லை, அப்படிலாம் ஒரு நடைமுறை இல்லை. உடல் உறுப்பு அவர் மூளைச்சாவு இறந்து அவர் உடலை லீவரு, இந்த நுரையீரல், கல்லீரல், இப்படிப்பட்ட இதயம் இப்படி அவங்க கொடுத்தா தான் நாங்கள் அவருக்கு மரியாதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கோரிக்கை என்னென்னா, உடல் தானம் செய்தவர்களுக்கும் உடல் உறுப்பு தானம் செய்தவர்களுக்கு செய்ததைப் போல அவருக்கும் அரசு மரியாதை செய்ய வேண்டும். விரைவிலேயே சீக்கிரத்தில் 3 மணி நேரமாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இப்படி இந்த அவர் தாமதம் பண்ண வேண்டியதில்லை. நீங்களே பொறுப்பெடுத்து வாங்கிட்டு போங்க. அஃபீஷியலை எதுக்கு சந்தேகப்பட போகிறாங்க? கட்சிக்காரவங்கெல்லாம் இங்கே யாரும் கிடையாது. அவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர். அவரை போய் கட்சிக்காரர் யார் வர்றீங்க போகிறீங்கெல்லாம் இப்படி சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அஃபீஷியலே ஐயா கொடுங்க, கேட்லேயே வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு வாங்கிட்டு போங்க. அடுத்தான் நாங்கள் கேட்குறோம்.
இவர்களை பொறுத்தளவுக்கு தற்போது உடல் தான ஒப்புதல் சான்றிதழ் மருத்துவத்துறையின் சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உடல் இன்னும் பெற்றுக்கொள்வதில் காலதாமதமாக இருக்கிறது. ஏறத்தாழ 3 மணி நேரத்திற்கு மேலாக உடலை பெற்றுக்கொள்ளவில்லை என்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். ஒரு இராணுவத்தில் உயர் பதவியில் பணியாற்றியவர், இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முக்கிய காரணியாக விளங்கியவர். இவருடைய உடலை மருத்துவத்துறை பெற்றுக்கொள்வதில் இப்படி ஒரு காலதாமதமாகி இருக்கிறது, வேதனை அளிக்கிறதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே விரைவாக உடலை பெற்றுக்கொண்டு அந்த திரவ தொட்டியில் அவர் உடலை கொண்டு வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தான் முன்வைத்திருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலருக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்பதுதான் தற்போதைய நிலையாக இருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். மதுரையில் முன்விரோதம் காரணமாக கொத்தனார் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கூலி தொழிலாளியை போலீசார் கைது செய்தனர். மதுரை தெப்பக்குடி